Friends, back to our channel Life is Journey Y two K. நான் உங்கள் பிரகாஷ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹண்டர் தான் போயிட்டுருக்கோம். நேற்று வீடியோட கண்டினியூட்டி தான் இது. இது பார்த்தீங்கன்னா ஹண்டர் ஒரு ரொம்ப அழகான இடம். ஸோ இங்கே தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். இன்னும் ரூமில் நம்ம எதுவும் அட்வான்ஸாக புக்கிங் எதுவும் பண்ணலை. அங்கே போயிட்டு ரூமை சர்ச் பண்ணி தான் எடுக்கணும். என்ன ரூம் இருக்குது, எங்கே இருக்குது, என்ன ரேட்டுங்கிறத பார்த்து அங்கே தான் போய் எடுக்கணும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஹண்டருங்கிறது ஒரு ஃபுல்லாக ஒரு பாலைவனமான காணப்படுகிறது. இங்கே வாட்டர் கிராசிங் போயிட்டுருக்கு. அது எங்கே இருந்து வருதுன்னு தெரியல. அந்த மலையிலேருந்து எங்கேயோ வழிஞ்சி கசிஞ்சு வருது. ரைட் ஹேண்ட் சைட்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு பாலைவனமாக தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு அழகு பிரதேசம் வந்து என்ன சொல்கிறது, இங்கே இருக்கிறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும் போல இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. பாலைவனம்னு சொல்கிறோம், வெயிலுங்கிறது சுத்தமாக தெரியல, அப்படியே சில்னஸாக இருக்குது. அப்படியே நம்ம வீட்டெல்லாம் ஃப்ரிட்ஜு டோரை திறந்து வச்சா நம்ம முகத்தில் காற்றடிக்கும் பார்த்தீங்களா, அது போல் அடிக்குது. இது இது வந்து கூல் பாலைவனம்னு சொல்லலாம், கூல் டிசார்ட்னு சொல்லலாம். அதனால் இதை வந்து வெப்பம் சூழ்ந்த இடம் கிடையாது. இந்த மாலை வேளை, சூரியன் மறையும் வேலை மிகவும் அழகான வேலை. பாட்டு பாடினா காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துடும். அது இல்லாமல் காப்பிரைட் ப்ராப்ளம் வரதை விட ஆடியன்ஸ் ப்ராப்ளம் பெருசாக வரும். இதெல்லாம் ஒரு பாட்டு, இதெல்லாம் பாடிட்டு இருக்கணும்னு சொல்லி காரி துப்புவீங்கன்றது எனக்கு தெரியும். அதனால் அந்த ஸ்டேஜுக்கு நான் போகலை. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு தாங்க. பேலஸ் மாதிரிலாம் கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இங்கே காரில் நிறைய பேர் வந்திருக்காங்க. எக்கச்சக்கமாக கார் நிற்கிது, பார்த்துருப்பீங்க. உள்ளூர் உள்ளூர் வாசிங்கெல்லாம் கார் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ஒரு பல மலை முகடுகளுக்கு இடையில ஒரு பெரிய மலை முகடு இருக்குது. ஸோ அதை பார்க்கறதுக்கு இங்கே வராங்க. இங்கேருந்து போனீங்கன்னா துருப் துருப்னு ஒரு ஊர் இருக்குது. அது இன்னும் பச்சை பசேல்னு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான விவசாயங்களும் பண்ணிகிட்ருக்கேன்னாங்க. அதில் போய் பார்க்கறதுக்கு அதில் ஒரே ஒரு சிக்கல் தான். என்ன சிக்கல்னா, வண்டியை நிறுத்திட்டு ஒரு ஒன் ஹவர்ஸ்க்கு மேலே நடக்க வேண்டியதாக இருக்குமா. எல்லாம் சின்ன சின்ன சந்துக்குள்ளே தான் போகிற மாதிரி இருக்கும். வண்டி எடுத்துகிட்டு போக முடியாது. அதில் வந்து லக்கேஜும் நம்ம அவ்வளோ தூக்கிட்டு போக முடியாது. யாராவது ரூம் பாய்ங்க இருப்பாங்கன்னு நினச்சி நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டம். நம்ம தான் தூக்கிட்டு போய் ஆகணும். அது லக்கேஜை தூக்குறது தான் பெரிய வேலையே. ஏகப்பட்ட வெயிட் இருக்கிறதால அதை தூக்கிட்டு இறங்க முடியாது, எங்கேயும் போக முடியாது. வண்டியில் விட்டு போகிறதுக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் நாங்கள் வந்து அந்த ட்ருப் ட்ருப்ன்ற இடத்துக்கு போகல. ஹண்டர்லேயே வந்து ரூமை போட்டு ஸ்டே பண்ணிவிட்டு காலம்பரை குளிச்சுட்டு கிளம்பிடலான்னு. இங்கெல்லாம் அழகான ஓடைகள்லாம் போகுது. அந்த தண்ணி தான் யூஸ் பண்ணுறாங்க.
அந்த தண்ணி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். வரும்போது ஒரு ஃபால்ஸ் மாதிரி குட்டியாக வந்துட்டு இருந்ததுல, அங்கே நிறுத்தி நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு கை காலெல்லாம் அலம்பிட்டு முகத்தில் அலம்பிட்டு தான் அங்கேருந்து வந்தோம். செமையாக இருக்குது தண்ணி அப்படியே. நீங்கள்லாம் நம்ம சாப்பிட்ற மினரல் வாட்டரே கிடையாது. இங்கே வர்றது தான் மினரல் வாட்டர், பியூர் மினரல் அதில் இருக்கும். நிறைய பேர் வந்து மினரல்லாம் எடுத்துகிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மினரல் வாட்டர்னு சொல்லி விற்றுட்ருக்காங்க. அதையும் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரூமை தான் தேடிட்டுருக்கோம். நம்மளைய ரொம்ப அலைய விட்றாங்க. மேப் சரியாக அனுப்பாமல் ஃபோனில் தான் கான்டாக்ட் எடுத்தோம், கூகுளில் போயிட்டு எடுத்தோம். பட் ஆனால் அவங்க அனுப்பின மேப்புக்கும் இந்த கூகுள் மேப்புக்கும் வித்தியாசமே பயங்கரமாக இருக்குது.
Any bike went to this side? Any bike went to this side? You don't know.
Our phone பேசுகிறதுலே குறிக்கோளாக இருக்கார். நம்ம கேட்குற பதிலுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாரு? கேட்டவொன்னே தெரியாது பார்க்கலான்ட்டார், அவ்வளோதான். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம ஆளுங்களை கண்டுபிடிச்சாச்சு ஒரு வழியாக தேடி. ரொம்ப அலைய விடுதுங்க கூகுள் மேப்பு. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா பர் ஹெட்டுக்கு தௌசண்ட் ருபீஸ்னு சொன்னாங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு பேசி ஒரு எட்நூறுரூவாய்க்கு முடிச்சாச்சு. நம்ம தங்கி இருக்க ரூம் இங்கே தான். ஸோ இதில் தான் நம்ம வந்து ரூம் போட்டிருக்கோம். ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி ஆயிரரூவா சொல்லி எட்நூறுரூவாய்க்கு ஃபைனலாக ஒரு வழியாக முடிச்சாச்சு. வாங்க, நம்ம ஓனருக்கு இன்னையோட வயசு வந்து பதினேழு. நாலுலேருந்து காலேஜ் அட்மிஷன் போடணும். ஸோ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நேராக இங்கே வந்துட்டார்.
பனிமலை மீது பாசத்தோடு இங்கு, பனிமலை மீது பாசத்தோடு இங்கு பண்கள் இசைத்து கொண்டு, பண்கள் இசைத்து கொண்டு இயற்கை அன்னையோடு.
என்னென்ன பண்ணுறாரு பாருங்க அவர். கீச்ச போறீங்க இது அது வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
தவறு நண்பர்களே, பாலைவனம். ஸோ இந்த பாலைவனத்தில் வந்து ஒட்டகங்கள் மேயுது பாருங்க, தெரியுதுங்களா? அதை பாருங்க ஒட்டகம். ஸோ இது ஃபுல்லாக பாலைவனம் தான். இதை பாருங்க மேலாம் எப்படி இருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே பீச் மண்ணை விட சாஃப்டாக இருக்குது. ஒட்டகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு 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 ஒட்டகம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே.
பாலைவனத்தின் கப்பல் சொல்லுவாங்க இதை, ஒட்டகத்தை. இந்த பாருங்க, ஒட்டகம் பார்த்தாச்சு பாலைவனத்தில். தெரியுதுங்களா? இதை பாருங்க, ஒட்டகம் நல்லா க்ளீனாக தெரியுதுங்களா? மேயுது பாருங்க. பாலைவனத்தில் அதுக்கான இதை எடுத்து மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஸோ ஒரு ஒட்டகம் நல்லா க்ளோஸாக பார்த்துட்டோம். இதெல்லாம் பார்த்து உள்ளெல்லாம் கூட ஒட்டகம் இருக்குது. பட் ஆனால் அங்கே மேயதெல்லாம் மாடுங்க மேயுதுங்க அங்கே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேங்காக் லேக் லேக் போகிறோம். ஸோ இங்கேருந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரும். ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஆஃப் ரோடு தான். நம்ம பொறுமையாக தான் போய் ஆகணும். இதெல்லாம் சைடில் பார்த்தீங்களா, கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட பள்ளம் தான் நம்மளுக்கு. அதே மாதிரி மண் சரிவு நிறைய ஏற்பட்டிருக்கு இங்கே. ஸோ இதை பாருங்கள், ஃபுல்லாகவே மண் சரிவு தான். வண்டியில் வந்து பின்னாடி பெட்ரோல் இருக்குது. இதை பாருங்கள், பெட்ரோலும் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு விழுந்தான்னு வச்சுக்கோங்களேன், பெட்ரோல் can கண்டிப்பாக உடஞ்சே போயிடும். ஸோ நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு தான் போகணும். ஃபுல்லாகவே ரோடு பாருங்கள், மண் சரிவு ஏற்பட்டு எப்படி இருக்கு பாருங்கள் ஏரியா. ஸோ இது வந்து மண் சிக்கும், சுற்றும், அப்படியே டயரை வந்து சுற்றும். சுற்றிச்சுன்னா நம்ம ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருவோம். கீழே விழுந்தால் முதல்ல அடிப்படுறது வந்து பெட்ரோல் டேங்க் தான். ஏன்னா டேங்க் ஃபுல்லாக இருக்குது. அது இப்போ அது பிளாஸ்டிக் தானே, அதை கம்ப்ரஸ்லேயே டப்புன்னு வெடித்து கீழே கொட்டிடும், பெட்ரோல்லாம் கொட்டிடும். ஃபயர் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த டைமில் வந்து வண்டியை ஓட்டணும். வேகமாகவே ஓட்டக்கூடாது. எவ்வளோ கேர்ஃபுல்லாக ஓட்டுவோமோ அவ்வளோ கேர்ஃபுல்லாக நம்ம வண்டியை ஓட்டி ஆகணும். இப்போ யார் யாரெல்லாம் வந்து வழி கேட்குறாங்களோ அவங்களாம் வழி விட்டு போயிட வேண்டியது தான். ஏன்னா ரோடு வந்து ரொம்ப டேஞ்சரஸ் ரோடு. நம்மளுக்கு வந்து வேகம் பெருசு இல்லை, விவேகம் தான் பெருசு. ஸோ திரும்புகிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மண் சரிஞ்சு இருக்கிறதால ஸ்லிப் ஆக்கி விட்டுரும். நம்ம எவ்வளோ ஸ்லோவாக போகிறோமோ அவ்வளோ அவ்வளோ நல்லது நம்மளுக்கு. டைம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, சீக்கிரம் போய் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. அதனால் இதை பாருங்க, மண் சரிவு எவ்வளோ ஏற்பட்டிருக்கு பாருங்க.
பனிமலையில் இந்த பனிக்கோலை சாப்பிடும் பொழுது இன்பமாக இருக்கின்றது.
கீழே விழுந்த போது ஜி மேலே ரொம்ப தூக்குறீங்க.
பனியையும் பனியையும் பாருங்கள். இது சாப்பிடும் பனி, அது அனுபவிக்கும் பனி.
எடுத்தோம் கவுத்தோன்ற விஷயம் மட்டும் இருக்கக்கூடாது.
This road going where?
Pangong lake lake lake
Where?
lake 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 Ladakh Nagi Pangong lake, Pangong lake lake Nubra Valley that side
Ladakh? Nubra, Nubra Valley? Nubra Valley down.
down. Okay, this go to Pangong lake. Hmm இங்கே பார்த்தீங்களா, இப்படி தான் வருவாங்க. ஸோ அவங்க நம்மளுக்கு வழி விடுறாங்களோ இல்லையோ, அவங்களுக்கு நம்ம வழியை விட்டுட்டு நம்ம வழியை கரெக்ட் பண்ணிட்டு நம்ம போயிட்டே இருக்கோம், அவ்வளோதான். அப்படியே அந்த வேர்க்க ஆரம்பிச்சோன்னா தலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு இன்னைக்கு திடீர்னு. இன்னைக்கு காலம்பரியும் லைட்டாக தலைவலி இருந்தது தான், மைல்டாக இருந்தது. பட் இப்போவும் இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு பெருசாக இதாகலை. இந்த டயர்ட்னஸ் ரொம்ப என்னை சீக்காக்கலை, ஓரளவுக்கு டயர்ட்னஸ் இருக்குது. எல்லாம் மரம் இருக்குது இந்த இடத்துல வந்து ஆக்சிஜன் இருக்குங்க, நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நேற்று வந்த இடம் மரமும் இல்லை, செடி இல்லை, கொடி இல்லை, எதுவுமே இல்லை, வெறும் ஐஸாக தான் இருந்தது. அங்கே போய் நம்ம எப்படி ஆக்சிஜன் எதிர்பார்க்க முடியும்? பதினேழு அடி உயரத்தில் இருக்கோம் நம்ம. ஸோ ரெண்டு ரோடு போகுது, இப்படி ஒரு ரோடு போகுது, அப்படி ஒரு ரோடு போகுது. நம்ம எந்த ரோட்டில் போகணுங்கிறது தெரியல. இதில் போகணுமா இதில் போகணுமான்னு தான் தெரியல. இதுக்கும் வரட்டும். எந்த ரோடு? இந்த ரோடா இந்த ரோடா?
குளிக்கலாமான்னு பாக்குறீங்களா?
ரெண்டு ரோடு போகுது.
குளிக்கலாமான்னு கேக்குறாரா?
ஆ குளிக்கலாம்.
இங்க எங்க குளிக்கிறது? குளிக்கிற மாதிரி ஆளுமே இல்லை. வாங்க போலாம்.
வாட்டர் கிராசிங் பாருங்க, ஒரு படிக்கட்டு மாதிரி போகுது, எங்கே போகுதுன்னு தெரில. முக்கியமாக இதில் வரத்துக்கெல்லாம் தைரியம் கொஞ்சம் வேணும். ஒரு டைமில் அந்த தைரியம் போயிடும். ஒரு சில இடத்துல அந்த தைரியமே இருக்காது நம்மக்கிட்ட, பயம் வந்துடும். ஐயோ என்னடா இப்படி வந்து மாற்றிட்டோமேன்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும். அதெல்லாம் மீறி போகிறது தான் இந்த பயணம், லடாக் பயணம். லடாக் பயணம்ங்கிறது விளையாட்டுத்தனமான விஷயம் கிடையாது. அனைத்து வித சுகங்களையும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் அனுபவித்து செல்ல வேண்டிய ஒரு இடம். பெட்ரோலியம்.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன கார் கூட வருது. இவ்வளவு விதமான லாரிகள் போகுது, இவ்வளவு கார் போகுது. பயங்கரமாக இருக்குது இடமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து பாறைகள்லாம் மேலேருந்து கீழே சரிஞ்சு விழும். எப்போ என்ன விழுன்னே தெரியாது, நம்ம அதை கணிக்கவே முடியாது. ரொம்ப எப்போவே எது வேணாலும் நடக்கலாம். போகும்போதும் கவனத்தை நாலா பக்கமும் பார்த்துட்டு தான் போகணும். இந்த மலை முகடுகளுக்கு இடையில போகும்போதெல்லாம் வந்து இந்த லேண்ட்ஸ்கேப் நடக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இன்னொரு டவுட் எனக்கு என்னென்னா, இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் கல்விங்கிறது எப்படி இருக்கும்? தரமாக இருக்குமா, இல்லை கல்வி இல்லையா இருக்காங்கிறது எனக்கு தெரியல.
ஸோ இங்கே இருக்கிற கிளைமேட்டில் வந்து பசங்க எப்படி ஸ்கூலுக்கு வருவாங்க, டீச்சர்ஸ்லாம் எப்படி வருவாங்க போவாங்கங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயந்தான். ஸோ படிப்பறிவுங்கிறது இங்கே ரொம்ப கம்மியான விஷயந்தான். அது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, விசாரித்து பார்க்கணும். இங்கே படிக்கிறதுக்கு ஸ்கூல்லாம் இருக்கா இல்லையாங்கிறத யாரையாவது கேட்டு பார்த்தா தெரியும். ஆனால் மக்கள்லாம் வளராங்க, பசங்கள்லாம் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. படிப்புங்கிறது எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம். அது இந்த ஏரியாவுக்கு ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்கும். டெவலப் ஆக டெவலப் ஆக தான் இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கும் நாலேஜ் கிடைக்கும். நம்ம அந்த சாப்பிட்ற இடத்துல விசாரிக்கும் போது தான் சொன்னாங்க, இதை பற்றி கேட்கும்போது சில ஆர்கனைஸ் சில தொண்டு நிறுவனம் வந்து இது மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் கல்வி நிலையெல்லாம் நடத்திட்டு வராங்க, அதுவும் ரொம்ப குறைஞ்ச எண்ணிக்கையில் தான் வருவாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. கவர்மெண்ட்டாலையும் இது சரியாக ரன் பண்ண முடியாது. அதனால் வேலை வேறு மாநிலத்துக்கு எங்கேயாவது போவாங்களா என்னன்னு தெரியல படிப்புக்காக. ஆனால் தினமும் பஸ்ஸெல்லாம் வருது, அதில் பசங்கள்லாம் போகிற மாதிரி எதுவும் என் கண்ணுக்கு படலை. பாவங்க. ஆனால் இங்கே இருக்கிற மக்கள்லாம் ஒரு இதுக்கு வந்து வளர்ச்சியே பார்த்திங்கன்னா எஜுகேஷன் தான். ஸோ அந்த படிப்பு தான் வந்து இந்த மாநிலத்தை உயர்த்தக்கூடிய அந்தஸ்து கொடுக்குற வேண்டிய விஷயம் வந்து படிப்பு தான். இங்கே படிப்பு ரொம்ப கம்மி. இந்த இனிமேல் வர கவர்மெண்ட் வந்து இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டோ இனிமேல் வர கவர்மெண்ட்டோ இந்த லடாக் மாநிலத்துக்கு யூனியன் பிரதேசத்துக்கு வந்து நல்ல தரமான கல்வி கொடுக்கறதுக்கு ஒரு இதுவாக இருக்கணும், ஊன்றுகோலாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அது செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே இருக்க மக்களும் நல்ல வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் கிடச்சி நல்லா சிறப்பாக இருப்பாங்கன்னு நம்புகிறேன்.
அது போது போது.
ரெக்கார்டிங் போதா? ஆ
இங்கே பார்த்தா ஒரு ரெண்டு ஃபேமிலி வந்து காரில் வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க.
அதே மாதிரி ஃபஸ்ட் கியர் செகண்ட் கியர் ஏறும்போது செகண்ட் கியரில் ஏறுங்க, இறங்கும்போது செ ஏறும்போது ஃபஸ்ட் கியரில் ஏறுங்க, இறங்கும்போது செகண்ட் கியரில் இறங்குங்க. வாங்க, ஒன்றும் இல்லை, வராரு வராரு.
ஃபுல்லாக பயங்கரமான ஆஃப் ரோடுங்க, வாய்ப்பே கிடையாது இங்கெல்லாம். ஏதோ இவ்வளோ தூரம் வந்து நம்ம வண்டி பஞ்சர் ஆகாமல் வந்தது வந்து ரொம்ப நம்ம அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கோம் தான் சொல்லலாம். பஞ்சர் ஆச்சுனாலும் ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இந்த டியூப்லெஸ் பஞ்சர் வந்து நம்ம முன்ன பின்ன போட்டதும் கிடையாது, போட்டதை பார்த்ததும் கிடையாது. அதனால் பஞ்சர் ஆகாமல் போய் சேர்ந்தணும்னு சொல்லி தான் சாமிகிட்ட வேண்டிக்கிறோம். எவ்வளோ இருக்கு பாருங்கள், ஆஃப் ரோடு எப்படி இருக்குது பாருங்கள். இதுலேயே வந்து சஸ்பென்ஷனில் வந்து ஒரு சவுண்டு வந்து கிரக்னு ஒரு சவுண்டு வந்தது. அது என்னன்னு தெரியல. சென்னையில் போய் தான் அதை சர்வீஸ் விட்டு தான் பார்க்கணும். வண்டிக்கு வாரண்ட்டி இருக்குது, பட் ஆனால் அதெல்லாம் மாற்றுவாங்களா இல்லை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. போய் கேட்டால் தான் தெரியும். செமையாக போகுதுங்க வண்டிலாம். பா காரில் பேர் நிறைய பேர் வராங்க. ஆனால் சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பம்பரு மட்கார்டெலாம் அடி வாங்கணுன்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு இதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் கிராசிங்கில் கார் பம்பர் வந்து தனியாக பிடுங்கிட்டு வந்துருச்சு. இது ஒரு இது ஷிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன், ஷிஃப்ட்டு வண்டி தான். அது தனியாக பிடுங்கிட்டே வந்துருச்சு பாவம். அப்புறம் அவர் இறங்கி அதெல்லாம் எடுத்து பின்னாடி போட்டு போனார். நாங்களும் காரை தள்ளி விட்டோம். ஆனால் அந்த வீடியோலாம் அப்போ வந்து கேமரா எடுத்துகிட்டு போகல, அதனால் அது எடுக்கலை. நிறைய இது மாதிரி பாலங்கள் வருதுங்க, இரும்பு பாலம் அங்கங்கே வந்து போட்டு வச்சுருக்காங்க.
டீ சாப்பிடலாமா?
ம் எனக்கு வேண்டாம், ஒரு ஃபோட்டோ விடாங்க.
டீ இல்லையா?
ஆ பேக் கரெக்டாக இருக்கான் பாரு பின்னாடி.
சரியாக இருக்குடா. எங்களுக்குள்ளே இந்த ஒரு கம்யூனிகேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்கவுங்க பேக் வந்து ஓட்டும்போது பார்க்க முடியாது, பின்னாடி வரவங்க தான் வந்து பேக்கை பார்த்து சொல்லணும் கரெக்டாக இருக்கா இல்லையாங்கிறது. ஸோ என் பேக் அவன் பார்த்து சொல்லுவான், அவன் பேக்கை நான் பார்த்து சொல்லுவேன். இப்படியே தான் எங்களுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இந்த பாருங்களேன், இந்த சைடில் அந்த பள்ளத்தாக்கு எப்படி இருக்கு பாருங்களேன், அப்படியே மண் வேறு மாதிரி இருக்குது.
நல்லா பார்த்தீங்கன்னா பெரிய லேண்ட்ஸ்கேப், அப்படியே ஒரு பாறை கட கட கடன்னு வந்து உருண்டு விழுந்துருது. ஒரு ஜேசிபி மேலே விழ வேண்டியது ஜஸ்ட்டு மிஸ் ஆச்சு. ஆனால் நம்ம அதை வீடியோ எடுக்க முடியல, அதனால் எடுக்கலை. ஸோ அதை வண்டியிலே வந்து ஃபோனு ஹெல்மெட்டெல்லாம் வண்டியிலே வச்சதால் அதை எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஜஸ்ட்டு மிஸ். அவர் அவரோட ஜேசிபியோட பேனட் மேலே விழுந்தது வந்து பாறை, பெரிய பாறை அது அப்படியே நசுங்கி போயிடுச்சு. பயங்கரமாக இதாச்சு. அது மாதிரி நம்ம கிராஸ் பண்ணிட்டோம் அதை. நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான், பத்து நிமிஷம் முன்னாடி தான் நம்ம கிராஸ் பண்ணோம். அந்த பாறை விழறதுக்கு முன்னாடி தான் நம்ம கிராஸ் பண்ணோம். என்ன ஒரு அழகாக இருக்கு பாருங்களேன். ஐயோ சே, என்ன ஒரு இயற்கையோட அழகை பாருங்க. இதெல்லாம் தாது உள்ள பாறை தான் இதெல்லாம். பார்த்தீங்கன்னா இந்த அச்சீவ்மெண்ட்டுன்னு ரொம்ப நிறைய இருக்குது. இதெல்லாம் சாதிக்கணும், இதெல்லாம் பண்ணணுன்ட்டு நிறைய ஐடியாக்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஆசைப்பட்டு அதெல்லாம் செய்கிறோம். இந்த இடத்துல மட்டும்தாங்க வந்தோம், பதினேழாயிரம் அடி உயரத்தில். ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு. அது என்னென்னா, அங்கே ஃபஸ்ட் டைம் அந்த இடத்துக்கு போனோம்ல, என்ன பண்ணியிருக்கணும் தெரியுமா? நாங்கள் திரும்ப திரும்ப அதை ஏன் சொல்கிறேன்னா, அடுத்து நம்ம வீடியோ பார்த்துட்டு வரவங்க அந்த விஷயத்தை அங்கே பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்கிறது.
அதில் வந்து ஹெல்மெட்டை கழட்டக்கூடாது, நின்று கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துடக்கூடாது. எடுத்துட்டா அப்படியே மூச்சு திணறல், அப்புறம் இது வாமிட்டிங் சென்சேஷன், ஒரு மாதிரி தலை சுத்தெல்லாம் வந்துடும். ஏன்னா அது மைனஸில் இருக்கும், மைனஸ் மூணோ அஞ்சோ. ஸோ அவ்வளோ இதில் இருக்கும்போது நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். அதனால தான் வந்து அதுக்கு இங்கிலீஷில் ஒரு பேர் சொல்லுவாங்க. அதுக்கு அந்த சிம்டம் வந்து அந்த வர வந்ததுன்னா நம்மளோட மூச்சை நின்றுரும். முதல்ல வந்து மூச்சு திணறல், மூச்சு விடுறது சிரமமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா தலை வலிக்கும். மூணாவது காதெல்லாம் அடைச்சிரும். ஸோ நீங்கள் அன்கான்ஷியஸாக ஆகுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணிக்கணும். ஷூ லேஸ் இருக்குல்ல, அது போட்டு பார்க்கணும். அது போட்டிங்கன்னா நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க, ப்ரீத்திங் ப்ராப்ளம் வராமல் இருக்கீங்கன்னு அர்த்தம். அது மாதிரி டைமில் வந்து நல்ல மூச்சை இழுத்து நல்லா வெளியில் வாய் வழியாக விடணும். அப்படி நல்லா வாய் விட்டு நல்லா மூச்சு விடணும். விட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து நம்ம அந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம் வராமல் இருக்கும்.
முதல்ல எல்லாருக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும். நம்ம இந்த மலைக்கு போக முடியுமா போக முடியாதாங்கிற டவுட் இருக்கக்கூடாது. கான்ஃபிடெண்ட்டாக போயிடுவோம், போகலான்ற நம்பிக்கை, தன்னம்பிக்கை இருக்கணும். அப்போ தான் நம்ம உடம்ப நல்லபடியாக பார்த்துக்க முடியும்.
அயன் பிரிட்ஜ். இப்போ பார்த்தா என் பொண்ணு வச்சுருக்க வீட்டில் மீன் தொட்டிக்கு வந்து இங்கேருந்து நான் கூழாங்கல் ஒரு ரெண்டு மூணு எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறேன். ஸோ இதெல்லாம் ஒரு சூப்பராக இருக்கு பாருங்க இந்த கூழாங்கல்லாம். பாருங்க, இதெல்லாம் நான் வீட்டிலேருந்து வீட்டில் கொண்டு போய் கொடுத்தேன்னா அவள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாள். ஸோ அதிகமாக எடுத்தால் வெயிட் அதிகமாகிடும். அதனால் வெயிட் அதிகமாக எடுக்காமல் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருக்கேன். இதை பாருங்க, இந்த ஏதோ நம்மளோட ஒரு சின்ன ஆசை எடுத்து இதுக்குள்ளே போட்டு வச்சிட்டேன் பத்திரமா. அவ்வளோதான். என்னங்க இதுக்கு மேலே என்னங்க வேணும் சந்தோஷம்? ம் ஒரு காஷ்மீர்லேருந்து கூழாங்கல் எடுத்துகிட்டு வந்து என்ன நம்மளுக்கு பிடிச்சவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்க வெறும் அதை கல்லாக பார்க்க மாட்டாங்க. அந்த அதில் தெரிகிற நம்ம பாசம்தான் தெரியும் அதில். என்னால் சில்னஸ் அதிகமாகிட்டே இருக்குது. டைமாக டைமாக கூலிங், சாரி ஒரு யூரின் போகணுன்னா ஒன்றை மட்டும் கட்ட வேண்டியது இல்லை, மூணு இல்லை. மழை வேற பெய்யுது இப்போ, தூறல் போட்டுது, அது வேற ஸ்னோஃபால் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் மற்றபடி வேகமாக ஓட்டுறதெல்லாம் கை வந்த கலை. ஸ்கூல் டைம் காலேஜ் டைமில் வீலிங்லாம் பண்ணுவேன், பேக் வீலிங் பண்ணுவேன், ஸ்கிட் அடிப்பேன், கார்லேயே வந்து வீல் ஸ்பின் பண்ணுவேன். ஸோ அதெல்லாமே தெரிஞ்சுட்டு நம்ம அடக்கமாக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ ஃபன் அவ்வளோதான், டைம் ஆஃப் ஃபன் அவ்வளோதான். அது அந்த டைம் மட்டும் அதை மறந்துடணும், அந்த பழக்கத்தெல்லாம், அந்த ஹேபிட்டெல்லாம். இது மாதிரி வெளியிலன்னு வந்துட்டும் போது எல்லாமே தெரிஞ்சாலும் நம்மளுக்குன்னு ஒரு டைமிங் இருக்குது. ஸோ அந்த டைமிங் மிஸ் ஆச்சுன்னா நம்ம கீழே விழுவோம். ஓகே, அது வந்து எப்போ நடக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. இன்சிடென்ட் இதுதான் ஆக்சிடென்ட்ங்கிறது எதிர்பாராமல் நடக்கிறது. அதுக்கு நம்மளே வழி விட்டுறக்கூடாது, வழி வகுக்கக்கூடாது. ரோடு சரியாக இல்லாத ரோடுல வேணும்ட்டு போயிட்டு வேகமாக போயிட்டு விழுறது வேற, எதிர்பாராமல் வந்து விழுறது வேற. அதுவும் ரெண்டு மூணு இடத்துல அது மாதிரி மண் இருக்குன்னு தெரிஞ்சும் அவர் போனது வந்து என்ன சொல்லுவாங்க அது பேர், நீங்களே தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் போடுங்க என்னங்கிறது. திரும்பவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க ஆஃப் ரோடு. இந்த டர்னிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கார் வந்தால் ஒரு பைக்காரன் என்ன பண்ணுவான், போக முடியுமா? எப்படி இருக்கிற ரோடு என்ன மாதிரி ஆஃப் ரோடு பாருங்க. முதல் வந்து நம்ம கோல்டு வின்னர் டேங்க்ல இருக்க பெட்ரோல் எடுத்து ஊற்றிக்கணும் தேவைன்னு. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஒயிட் டேங்க் பெட்ரோல் எடுத்து ஊற்றணும். ஓ, இப்போ வரதெல்லாம் சரியான ஆஃப் ரோடுங்க இது. பாருங்க. ஆ
तो बाइकें गई आगे रुकी हैं, अभी जब रास्ता खोलेंगे तो साथ में सबको
ஓகே. ஆ
நம்ம இவ்வளோ தூரம் ஹார்ன் அடிக்கிறோம், அவரும் வாக்கி டாக்கியில் சொல்கிறாங்க, நிறுத்துறாராம் பாருங்களேன். கொஞ்ச நேரத்தில் நம்ம பாட்டிக்கு போயிடலாம்ல. இப்படி தான் பண்ணுவாங்க. பரவாயில்ல, அவங்க வேலை அவங்க பண்ணுறாங்க பாவம். அவங்க எவ்வளோ டென்ஷனில் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க வேலையை. எப்பா இதில் ஏற்றுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே டயரை உருட்டுதா, ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. பேலன்ஸை ரொம்ப பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்படி அப்படியே கல் விழுந்து கிடக்குது. அந்த கல் மேலே ஏறிட்டு போகும்போது அப்படியே டயரை ஸ்கிட் ஆகுது. ஒரு வழியாக வந்தாச்சு.
ஐயா பர்மிஷன் வாங்குனீங்களா?
ம் ம் ஆ
அங்கே வாக்கி டாக்கிட்ட? ஆமாம், வாக்கி டாக்கில் ஓகே சொன்னால் தான் வரணும். இப்போ இங்கே பாருங்க, அந்த தார்காரன் மாட்டிக்கிட்டான், ஓடுறான் அந்த பையன் இறங்கி. பத்து நிமிஷம் நிற்கணுமோ?
ரேஸ் ஓட்டுறாராம், ரேஸு. மஜாப்பா மஜா மஜா மஜா, ஏ மஜா மஜா பண்றாரு, ஜல்சா பண்றாருங்க ஜல்சா. லடாக்ல லேல போய் லடாக் லே லடாக்ல ஜல்சா பண்றீங்களா? ஏ ஓ இந்த ஏரியாலாம் யாருமே இல்லைங்க எங்களை தவிர. நாங்கள் மூணே பேர் தாங்க வந்துட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்துட்டு இருக்கோம். நேம்னா தம்பி பின்னாடி வந்துட்டு இருக்கா போல. பார்ப்போம், அது கொஞ்சம் முன்னுக்கு கொடுப்போம். சுகர் இருக்கு, பட் ஆனால் சுகர் வந்து இப்போ ரொம்ப கண்ட்ரோலில் தான் இருக்கு. வரும்போது வரும்போது தான் செக் பண்ணிட்டு வந்தேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாட்டர் கிராசிங் எதுலேயுமே காலை வைக்கலை, காலையும் நனைக்காம கொண்டு வந்தாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ நான் இந்த இடத்தோட முடிச்சுக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி ஒரு குட்டி லைக் மட்டும் போட்டுருங்க. இதோட கண்டினியூட்டி நாளைக்கு வரும். Thanks for வாட்சிங். நாளைக்கு வந்து நல்ல தரமான இடம், தரமான சம்பவங்கள்லாம் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye from life is journey Y two K. Thanks for our valuable support.